வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா செட்டி வீட்டுக்குள்ளே பத்மம் டிசைன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம பத்மம் சுற்றியும் பிரித்து கீத்துளி போட்டிருக்கோம். நடுவுலையும் யூ பூ அடிச்சிருக்கோம். அதாவது இந்த பூவோட மாடல் வந்து யூ இங்கிலீஷில், அந்த இங்கிலீஷில் நம்ம யூ போட்டோம்னா என்ன ஷேப்பில் இருக்குமோ அதுதான் அந்த ஃபஸ்ட்டு டிசைனு. அதுக்கடுத்து ரெண்டாவது பத்மம், மூணாவது வந்து பஞ்சு. அது வட்ட பஞ்சு நான் வச்சுருக்கேன், அதை வச்சு வட்ட வட்டமாக கொடுத்துருக்கேன். நாலாவது ரோல் வந்து வரிக்கித்து. மொத்தம் எல்லாத்துக்கும் டிசைன் கீத்துளி போட்டு முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. இது வந்து நைட்டில் ஷூட் பண்ணனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. மொத்தம் வந்து இது ரெண்டு செட்டு. ஒன்று வந்து உள்புறம் வரக்கூடிய நிலையில் ஒட்டி வரக்கூடிய ஒரு செட்டு, இன்னொன்று வந்து வெளிப்புறம் வரக்கூடிய ஒரு செட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பர்மா தேக்கில் செஞ்சு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.